கூத்தாநல்லூர் தாலுக்கா மருத்துவமனைன்னு ஒரு அந்தஸ்து பெற்ற மருத்துவமனைக்கு தான் வந்திருக்கோம். வந்து உள்ள உள்ள சுற்றி பார்த்தோம். எத்தனை பேஷண்ட் இருக்காங்க, டாக்டர் இருக்காங்க, அதோட நிலைமை என்ன. தொடர்ந்து தமுமுகவிற்கு வந்து புகார் மனுக்கள் வந்த மனமாக இருக்குது. போதிய மருத்துவர் இல்லை, மருந்து மாத்திரை கொடுக்கறது இல்லை, யாரும் சரியாக பார்க்கறது இல்லை, கேட்ப நம்ம குறைய கேட்கறதுக்கே ஆள் இல்லைங்கிற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இன்னைக்கு கூத்தாநல்லூர் நகர தமுமுகலேருந்து ஆய்வு மேற்கொள்ள வந்தோம். மக்கள் சொன்ன கருத்து நூற்றுக்கு நூறு உண்மை. அதுக்கு முதல் சான்று எடுத்த வீடியோலாம் ரெண்டாவது போடுறோம். இந்த உள்ளே பார்த்துருங்க, அலுவலக இந்த மேலே எடுத்துங்க, இந்த போர்டை எடுங்க, அப்படியே உள்ளே போங்க. எந்த ஒரு மக்களும் இங்கே கிடையாது. இவங்க வாங்குற சம்பளம், இவங்க என்ன வேலை பார்க்குறாங்க இங்கே என்னன்னு தெரியல. எல்லா டேபிளும் காலியாக இருக்குது, யாருமே கிடையாது. அதனால தான் நேரடி பார்வையில் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நீலாவணை மூன்று காட்டன் மென் ஷர்ட் ரூபாய் அறுநூற்று அறுபத்தி ஆறு மட்டுமே. மூன்று பேண்ட் ரூபாய் ஐநூற்று ஐம்பத்தி ஏழு மட்டுமே.
ஓடிட்டு பாருங்க, இந்த அவல நிலை தொடருது.
மீண்டும்
மருத்துவர் வந்து எட்டு மருத்துவர் இந்த ஊருக்காக அலாட்மெண்ட்ல இருக்காங்க. ஆனால் எந்த மருத்துவரும் இங்க இருக்கிறது கிடையாது. மருத்துவர் எல்லாமே வெளியே போயிடுறாங்களாம். இரவு நேரத்துல மருத்துவர் கிடையாது. இரண்டு மருத்துவர் மட்டுமே பணியில இருக்கிறாங்க. இதே நிலை தொடருமேயானால் நம்ம சம்பந்தப்பட்ட இவங்க மேல் அதிகாரிக்கு முதல் கட்டமா ஒரு மனு ஒன்று அளிக்க போறோம். அதுலையும் தீர்க்கப்படவில்லை என்றால் ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு பொதுமக்களை திரட்டி இங்க நம்ம வந்து தாலுகா அந்தஸ்தை வந்து உயர்த்தின தமிழக அரசை தரக்குறைவா இந்த அரசு அலுவலகங்கள் நடத்துறாங்கன்னு சொல்லி முற்றுகை போன்ற போராட்டங்கள் செய்யக்கூடிய நிலைக்கு அரசு அதிகாரிகள் நம்மளை தள்ளுறாங்க. இதுக்கு உண்டான மேலோட அதிகாரிகள் பார்க்குறாங்களா இல்லையான்னு தெரியல. எந்த ஒரு வேலையுமே நடக்கலை இங்க. முழு வீடியோவும் யார் யார் இருக்காங்க எல்லாங்கிறது அப்டேட் கொடுத்துட்டே இருப்போம். பொதுமக்கள் பார்வைக்காக இன்னைக்கு தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்கு. இந்த பிரச்சனை விரைவில் மனு கொடுத்து தீர்க்கப்படவில்லை என்றால் ஆர்ப்பாட்டம் போராட்டம் மூலியமாக இந்த பிரச்சனையை முன்னெடுத்து இங்கே டியூட்டி டாக்டர் எட்டு டாக்டரையும் கொண்டு வந்து அமர்த்தி இரவு டாக்டர் அமர்த்துற வரைக்கும் இந்த பிரச்சனையை தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் கைவிடாது என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக தெரிவிச்சுக்கிறோம்.
நாரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர்.